மே மாதம் ஆறாம் தேதி உள்ளூராட்சி தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மாவட்டம் தோறும் இருக்கின்ற பிரதேச சபைகளில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று சொல்லி ஆளுந்தரப்பு ஈடுபட்டு கொண்டிருப்பது பல தரப்பினரையும் விசனத்துக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. அதாவது தற்போது யாழ் மாவட்டத்தில் நடைபெற்று நடைபெற்று வருகின்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் சம்பந்தமாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள் கடும் விசனத்தை வெளியிட்டு வருகின்றார்கள். இது சம்பந்தமாகவும் இந்த உண்மையான இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட அந்த ஒதுக்கு நிதிகள் பிரதேச ரீதியில் வழங்கப்படுறது சம்பந்தமாக உத்தியோகத்தர்களிடம் ப்ரொபோசல் கூறப்படுகின்றது. எனவே இது ஒரு ஏமாற்று விளையாட்டாகத்தான் காணப்படுகின்றது. உண்மையிலே ஆளுந்தரப்பு அரசாங்கத்திடம், என்பிபி அரசாங்கத்திடம் எந்தவித நிதியும் இல்லை. அவர்களே பல ட்ரில்லியன் கணக்கில் வெளிநாடுகளில் நிதிகளை பெறுகின்றார்கள். அண்மையில் கூட பல ட்ரில்லியன் கணக்கில் ஐஎம்எஃப் என்கின்ற சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து நிதிகளை பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் பல கட்டுப்பாடுகளோடு தான் அதை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது இப்படி செய், அப்படி செய், இப்படி செய்தால் தான் நாங்கள் தருவோம் என்று சொல்கின்ற பாணியில் பல கட்டுப்பாடுகளை விதித்தான் வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் மாவட்ட ரீதியாக மாகாண ரீதியாக ஒதுக்கப்பட்ட நிதிகள் எதுவும் அவ்வாறு கிடைக்கப் போகுது என்று சொல்வது சாத்தியப்படவில்லை. உதாரணத்துக்கு வடக்குக்கு ஐயாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அது வாய்ச்சொல்லு மட்டும்தான். ஆனால் நடைமுறைக்கு அது சாத்தியப்படுமோ தரவில்லை. இதற்கு முன்னே ஆட்சி காலங்களிலும் இப்படி பல மில்லியன்கள் ஒதுக்கி இருக்கின்றார்கள். ஆனால் அவற்றின் அவர் அவை சொன்ன மாதிரி அவ்வாறான அந்த ஒதுக்கீடுகள் எவையும் எந்த ஒரு மாகாணத்துக்கும் இதுவரை கிடைக்கவில்லை. தற்போது அனுரா குமார் அனுரா தான் ஏதோ யாழ் வடபகுதி மக்களுக்கு ஏதோ பெருசாக செய்ய போறதாக இருக்கிறார். ஆனால் உண்மையிலே அவர் சொல்றதெல்லாம் தேர்தல்களை இலக்காக வைத்துத்தான். இதுவரை அனுரா அரசாங்கத்தால் வடக்குக்கோ யாழ் மாவட்ட மக்களுக்கோ எந்தவித ஒரு சிறு உதவிகள் கூட செய்ததாக மக்கள் சொல்வதாக தெரியவில்லை. எனவே அனைத்தும் ஏமாற்றாகவும் சித்து விளையாட்டுகளாகவும் தான் காணப்படுகின்றது. நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்றிருக்கின்றது. இந்த கூட்டத்தில் அர்ச்சுனா ராமநாதன் கலந்து கலந்து கொண்டிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் நிறைய பேருக்கு பேதியை கட்டு பேதியை ஏற்படுத்தின மாதிரி தான், அதாவது வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி தான் அவைக்கு இருக்கு. அர்ச்சுனா ராமநாதன் ஒரு சிறந்த ஒரு எதிர்கட்சியாக செயற்படுகின்றார். அதாவது அர்ச்சுனா ராமநாதனுக்கு முன்னர் எவரும் எப்பவும் தப்பேலாது அனைத்தையும் அவர் வெளிப்படையாக சொல்கின்றார். எனவே அவர் அவரால் அவரால் செயல் வடிவத்தை காட்டுங்கள் என்று சொல்கின்றார். அவர் செயல் வடிவத்தை காட்டுறதுக்கு அவர் அரசாங்கம் வச்சு நடத்துகிற ஆள் இல்லை. ஆகவே அவர் சொல் வடிவில் தான் அனைத்தையும் செய்ய முடியும். அரசாங்கத்தால் கூட செய்ய இயலாத என்னென்ற ஒரு சாதாரண எம்பியால் செய்ய முடியும். எனவே ஆளும் தரப்பினர் அவரை பார்த்து நீங்கள் செயல் வடிவில் செய்யுங்கள் என்று சொன்னார். அப்போ அர்ச்சுனா ராமநாதன் இலங்கையில் ஒரு அரசாங்கத்தை தனியாக நடத்துகிற மாதிரி தான் அவன் இந்த போக்கை பார்க்க தெரியுது. அப்படி இல்லை, இயலாமையை வெளிப்படுத்துகிற சந்தர்ப்பம் இயலாமையை வெளிப்படுத்துறதாகத்தான் அந்த ஆளுந்தரப்பு எம்பிக்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை அண்மையில் ஒரு ஒருங்கிணைப்பு அதாவது பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நீங்கள் சொல்கிறத விட செய்து காட்டுங்க. செய்து காட்டுறதுக்கு அவர் அரசாங்கமா இல்லையே.
அரசாங்கத்தாலேயே செய்ய, அரசாங்கத்தாலேயே ஒரு புல்ல பிடிங்கி அங்கால பக்கத்தில் நடையிலாது. அப்போ பேந்தனண்டா ஒரு சாதாரண எம்பியால் செய்ய முடியும். இந்த விளையாட்டுக்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பிரித்து மேய்ஞ்சிருக்கிறார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் என்னென்னத்தை பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவில் கலந்து கொண்டிருந்த ஆளுந்தரப்பு எம்பிக்களை பிரித்து மேய்ஞ்சிருக்கிறார். எந்த வகையில் அவர் பிரித்து மேய்ந்திருக்கின்றார், எவ்வாறு பிரித்து மேய்ந்திருக்கின்றார் என்ற சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலியாக இந்த காணொலி இருக்கும். எனவே காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை காணொலியை பாருங்கள். உண்மையில் பல விஷயங்கள் இந்த காணொலியில் இடம்பெற்றிருக்கின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய மிகச்சிறந்த ஒரு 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 அரசியல் தெளிவு இந்த காணொலியில் தென்படுகின்றது. எனவே முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தொடர்ந்து காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணி பாருங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல எமது தாயார் சில தினங்களுக்கு முன்னர் கடந்த இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை இறைபதம் அடைந்திருக்கின்றார். அதனால் நாங்கள் காணொலிகளை போடுவதற்கு சற்று பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே எனது தாயாரின் ஆத்மா சாந்தியடைய இந்த இடத்துல பிரார்த்தித்து கொண்டு நான் இந்த காணொலியை தொடர்கின்றேன். எனது தாயாரின் ஆத்மா சாந்தியடைய வேண்டும். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. உள்ளூராட்சி தேர்தல்கள் மே மாதம் ஆறாம் தேதி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. முறைப்படி அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மக்க அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அறிவித்தல் அறிவிக்கப்பட்ட இந்த சூழலில் இவ்வாறான பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் ஆளும் தரப்பால் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு நாடகமானது வாக்குகளை பெறுவதற்காக, அதாவது எதிர் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குகளை பெறுவதற்காக வெறும் வாய் சவடல் சவடல்களை வைத்துத்தான் இந்த வாக்குகளை பெற முனைத்து முனைந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலே என்பிபி அரசாங்கத்தினுடைய அனுரா குமார திசாநாயக்காவை மக்கள் தெரிவித்த தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் அந்த குறுகிய கால இடைநிலையில் ஜனாதிபதியாக வந்து அவர் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போது எல்லாரும் பேத்தி கொண்டார்கள், கதைத்து கொண்டார்கள். அவர்கள் பாராளுமன்றத்தில் பெரியவராக வந்தால் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆசனங்கள் கிடைக்கணும். அதே மாதிரி வடபகுதி மக்கள் பாராளுமன்றத்துக்கான நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆசனங்கள் பெறுவதற்கான உதா வாக்குகளை வழங்கியிருக்கின்றார்கள். அதன் பின்னர் இப்பொழுது கட பல மாதங்கள் கடந்த பின்னர் அர்ச்சுனா அதாவது அனுரா குமார திசாநாயக்காவால் ஒரு மக்களுடைய கையில் கொடுக்க முடியவில்லை. எனவே இந்த சூழ்நிலையில் மக்கள் மிகுந்த வெறுப்பும் காழ்ப்புணர்ச்சி வெறுப்பும் அதிருப்தியும் அடைந்த இந்த சூழ்நிலையில் மக்கள் எதிர்வருகின்ற மே மாதம் நடைபெறுகின்ற உள்ளூராட்சி தேர்தலில் ஓட் போடுவார்களோ என்பது உண்மையிலே ஒரு சந்தேகத்துக்குரிய விடயமாகத்தான் காணப்படுகின்றது. உள்ளூராட்சி தேர்தல் மே மாதம் பதினா ஆறாம் உள்ளூராட்சி தேர்தல் மே மாதம் ஆறாம் தேதி நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் மாவட்டம் தோறும் மாகாணம் தோறும் நடைபெறுகின்ற இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் சம்பந்தமாக அரசாங்க உத்தியோகத்தர்களால் அரசு அதிகாரிகளால் கடும் விமர்சனங்களுக்கும் விசனத்துக்கும் உள்ளாகி இருக்கின்றது அரசாங்கம். எனவே சில தினங்களுக்கு முன்னர் கா காலை சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற இந்த நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஒருங்கிணைப்பு குழு யாழ், கிளிநொச்சி என்று பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பங்கேற்கவில்லை. எனவே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நடைபெற்ற நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவில் கலந்து கொண்டிருக்கின்றார். இதனாலே ஆளும் தரப்பு எம்பிக்களுக்கு வயிற்றில் புலி புளிய கரைத்து விட்டிருக்கின்றது. அந்த அது மட்டுமில்லை, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவர்களை பிரித்து மேய்ந்தும் இருக்கின்றார். இது சம்பந்தமாக நாங்கள் விரிவாக பார்ப்போம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏதாவது ஒரு கூட்டத்தில் பங்கேற்றுவார்கள் இருந்தால் பல பேருக்கு ஒரு பேதி பேதியை ஏற்படுத்தின மாதிரி, பேதி குடித்த மாதிரி தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அனைத்தையும் போட்டு உடைத்து விடுவார். எவருக்கும் அஞ்ச மாட்டார். தன்னுடைய மனதில் எது தெளிவாக தென்படுகிறதோ அதை உடனே போட்டு விடுவார். அவர் ஒரு வெளிவாய், அதாவது எதனையும் ஓப்பனாக வெளி திறந்த திறந்து விடுவார். அப்படியான ஒரு சிறந்த ஒரு பண்பானவர் தான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே நிதி ஒதுக்கீடுகள் அவற்றை பயன்படுத்துகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இதற்கு முன்னர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார். இதுவரை காலமும், அதாவது பல பல தசாப்தங்களாக நடைபெற்று வந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு என்றால் என்னென்றே மக்களுக்கு தெரியாது. தற்போது சாதாரண ஒரு ஒரு சிறுவர்களிலிருந்து முதியவர்கள் வரை அனைவருக்கும் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றால் என்ன, அதில் என்னென்ன சம்பவங்கள் பிரஸ்தாபிக்கப்படுகின்றன, யார் யார் கலந்து கொள்கின்றார்கள், எந்தெந்த துறைகளுக்கு அரசாங்கம் நிதி ஒதுக்கீடுகள் செய்கின்றன, அவற்றை பயன்படுத்துகின்றார்களா, இங்குள்ள சோம்பேறித்தனத்தால் திருப்பி அனுப்பப்படுகின்ற அந்த கீழ்த்தரமான செயற்பாடுகள் யார்வற்றையும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அக்கு வேறு ஆணி வேறு ஆக லாக்கு லாக்காக கிழித்து போட்டிருக்கின்றார். இதன் காரணமாக மக்களுக்கு அண்மைய காலங்களில் பல்வேறு அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட்டது மக்கள் மட்டுமில்லாமல் மக்கள் சிந்திக்கவும் தொடங்கியிருக்கின்றார்கள். இவ்வாறு பல பிரதேச சபைகளில் இவ்வாறு இதன் பின் இதன் பின்னர் அண்மையில் அண்மையில் தான் பல பிரதேச சபைகளில் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று ஒன்றை உருவாக்கி அங்கெல்லாம் ஆளுந்தரப்பு எம்பிக்கள் கலந்து கொண்டு தாங்கள் பிரதேச தாங்கள் இந்த பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய போகிறோம் என்று சொல்லி ஒரு கதை விடுகின்றார்கள். உண்மையிலே அவர்களிடம் அரசாங்கத்திடம் நிதி இல்லை. ஆகவே இந்த நிதி இல்லாத ஒரு கருத்தை நிதி இல்லை என்று சொல்றதுக்கு அவர்களுக்கு அவர்கள் மிகுந்த வெட்கப்படுகின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல கூட்டங்களுக்கு சமூகம் அளிக்கவில்லை. இதனால் அவர்களுக்கு நிம்மதி பெருமூச்சு. ஆனால் அண்மையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் திடீரென்று பிரவேசித்திருக்கின்றார். எனவே இந்த நிம்மதியை கெடுத்த மாதிரித்தான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நல்லூர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். நல்லூர் பிரதேச சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு பல உண்மைகளை வெளிக்கொணர்ந்திருக்கின்றார். உண்மையில் அரசிடம் பணம் இல்லை, ஏமாற்றும் ஒரு செயற்பாட்டைத்தான் அரசாங்கம் தொடர்ந்து செயற்படுத்தி வருகின்றது. பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிடப்பட்ட வரவு செலவு திட்டம், பட்ஜெட் பட்ஜெட் கருத்துக்கள் அதெல்லாம் அது தரலாம் இது தரலாம் என்று கூறப்படுகின்ற அனைத்தும் ஒரு ஏமாற்றான செயற்பாடாகத்தான் காணப்படுகிறது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த இடத்துல புட்டு வைத்திருக்கின்றார். யாவும் வரும் உள்ளூராட்சி மாகாண மட்ட தேர்தலை இலக்கு வைத்து எனவே தமக்கான வாக்குகளை பெறுகின்ற ஒரு மாபெரும் நாடகத்தை தான் இந்த ஆளும் அரசாங்கத்தினுடைய எம்பிகள் சூட்சுமமான முறையில் நிறைவேற்றி வருகின்றார்கள் என்று எண்ண தோன்றுகிறது என்ற அடிப்படையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்வேறு சம்பவங்களை அந்த இடங்களில் வெளிக்கொணர்ந்திருக்கின்றார். ஆனால் அரசாங்கம் நினைத்தாலே இந்த நாட்டை அபிவிருத்தி செய்யலாம். அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் இருந்தால் எவ்வாறு நாடு அபிவிருத்தி அடையும்? வெளிநாட்டு மக்கள் இங்கு சுதந்திரமாக வர வேண்டும். அவ்வாறு வருகின்ற போது அவர்கள் இங்கு முதலீடுகளை செய்ய வேண்டும். இங்குள்ள சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அடையும். முதலீடுகள் செய்கின்ற போது வெளிநாட்டு வெளிநாட்டிலிருந்து டாலர் வருமானம் அதிகரிக்கும். இங்கு பலருக்கு வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும். உள்ளூர் உற்பத்திகள் அதிகரிக்கும். சுயமாக நாடு அபிவிருத்தி அடையும். அன்று அரசாங்கம் போய் இந்தியாவுடைய சீனாவுடைய போய் கையை நீட்டி பிச்சை வாங்க கொண்டு காசு வாங்க வேண்டிய தேவையில்லை. எனவே அரசாங்கம் செய்கிறதை செய்யாமல் விட்டுவிட்டு அங்கவே காசு அவங்க தருவாங்க இவங்க தருவாங்க உங்களை நாங்கள் தூக்கி விடுவோம் என்று சொல்லி அர்ஜுனா அரசாங்கம் செய்கின்ற அரசாங்கம் வாயால் விடுகின்ற இந்த சவாடல் ஒரு புலுடா மாதிரி தான் இருக்கின்றது. உண்மையிலே அரசாங்கத்திட்ட நல்லூர் அரசாங்கத்திட்ட காசு அரசாங்கத்திட்ட நல்லூர் பிரதேச சபையை கூட அபிவிருத்தி செய்ய போதுமான காசு இல்லை. இந்த விருத்தத்தில் எப்படி மாவட்ட அபிவிருத்தி என்று சொல்லி அபிவிருத்தி செய்ய முடியும்? அண்மையில் கூட அரசாங்கம் பல ரில்லியன் பெறுமதியான தொகையை ஐஎம்எஃப் என்று சொல்கின்ற சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து பெற்றிருக்கின்றது. அவ்வாறு பெறுகின்ற போது பல நிபந்தனைகளின் அடிப்படையில் தான் அதை வழங்கியிருக்கின்றார்கள். எனவே இதனால் தான் பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசுகின்றனர். இந்த உண்மையை இன்று அர்ச்சுனா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உடைத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று பிரதேச அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில தினங்களுக்கு முன்னர் நல்லூரில் நடைபெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உங்கள்கிட்ட காசு இல்லை என்று சொல்லி வெளி வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் ஐந்து மாவட்டங்களை உள்ளடக்கிய வடக்குக்குத்தான் நீங்கள் ஐநூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கின்றீர்கள். இந்த ஐநூறு மில்லியனையும் ஐந்து மாவட்டங்களாலே ஐந்தாக பிரித்தால் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு நூறு மில்லியன் வருகிறது. இந்த நூறு மில்லியனை பிரதேச சபை ரீதியாக பிரித்தால் இன்னும் குறைகின்றது. எனவே ஒரு பிரதேச சபைக்கு சபைக்குள்ளே இருக்கின்ற வீதிகளையோ ஒழுங்கிகளையோ சிறு ஒழுங்குகளோ சிறு சிறு அபிவிருத்திகளோ செய்யக்கூட அரசாங்கத்தில் வக்கில்லை என்ற அடிப்படையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெளிவாக விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். ஒட்டுமொத்த யாழ் மாவட்டத்துக்கு நூறு மில்லியன் தான் மில்லியனை நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள். அதை வைத்து என்ன செய்ய போகிறார்கள்? நடைமுறைக்கு சாத்தியமா என்ற சம்பந்தமாக எல்லோரையும் சிந்திக்க தூண்டுகின்றது. எனவே ஆளும் அரசா அரசாங்கம் மக்களை உண்மையில் ஒரு ஏமாற்றும் செயற்பாடாகத்தான் இந்த செயற்பாட்டை செய்ய போகின்றது. எனவே சொல்வதை செய்ய வேண்டும், சொல்வதை செய்ய வேண்டும். இந்த ரெண்டும் இந்த அரசாங்கத்தில் இருக்கும் என்பது மக்களுக்கு நன்றாக விளங்கும். இத்தோடு நிற்காமல் உண்மையிலே அரசாங்கம் என்ன செய்யணும் என்று சொன்னால் புலம்பெயர் மக்களுடைய மக்களுடைய மனநிலைகளை புரிந்து கொண்டு அந்த மக்களை இந்த இலங்கைக்கு உள்ளீர்ப்பதற்கான பல்வேறு திட்டங்களை அவர்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். முதலில் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும். சிறைகளில் வாடுகின்ற பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இவ்வாறான சில சமிக்ஞைகளை அரசாங்கம் செய்கின்ற போது நாடு துரிதமாக சுயமாக அபிவிருத்தி அடையும். புலம்பெயர் மக்கள் இந்த நாட்டை அபிவிருத்தி செய்வார்கள். சில வருடங்களுக்கு முன்னர் வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு புலம்பெயர் மக்கள் சொன்னவர், இலங்கையை தாருங்கள், நான் மட்டும் அபிவிருத்தி செய்கிறேன் என்று. அந்த அளவுக்கு புலம்பெயர் மக்களிடம் மக்களிடம் நிறைய வசதிகள் வாய்ப்புகள் இருக்கின்றன. இவற்றை புரிந்து கொண்டு அரசாங்கம் வைக்கோற் பட்டடையில் கட்டப்பட்ட நாய் போல தானும் தின்னாது மற்ற மாடுகளையும் தின்னவிடாத சூழ்நிலையில தான் அனுரா அரசாங்கத்தினுடைய செயற்பாடு திட்ட தெளிவாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இதில் நகைச்சுவை விடயங்கள் என்னென்று சொன்னால், இந்தியாவிடம் கதைச்சிருக்கிறோம், சீனாவிடம் கதைச்சிருக்கிறோம், காசு வரும், நாங்கள் எல்லாம் தருவோம் என்று சொல்லித்தான் இந்த வேலை திட்டங்களை இப்போ எல்லாம் நகர்த்தியிருக்கிறோம். அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்தில் அரசாங்கத்திட்ட அஞ்சு சதம் கூட காசு இல்லை. ஆனால் அரசாங்கம் இந்தியாட்டையும் சீனாட்டையும் காசு வரும் என்ற அடிப்படையில் தான் இந்த மில்லியன்களை வடக்கு கிழக்குக்கு மாகாண மட்டங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறதாக அரசாங்கம் கதை விடுகின்றது. எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில வாரங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் பிச்சை போடுகின்ற சம்பவமான கருத்துக்களை அரசாங்கத்துக்கு வலுவாக வெளிப்படுத்தியிருக்கின்றார். நீங்கள் வடக்கு கிழக்கு மக்களுக்கு இவ்வாறு போடுகின்ற காசு அனைத்தும் பிச்சை என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகச் சிறப்பாக அரசாங்கத்தை நேர் நேராக கிழித்து வைத்திருக்கு கிழித்து தொங்க விட்டிருக்கின்றார். எனவே நல்லூர் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்ட குழு குழு கூட்டத்தில் பேசியவை எதுவும் நடைமுறைக்கு சாத்தியமா என்று சொன்னால் உண்மையில் சாத்தியமே இல்லை. ஏனென்று சொன்னால் சாதாரணமாக அனைவருக்கும் விளங்கும். அரசாங்கம் பதவியேற்று இன்று பல மாதங்கள் கடந்து இருக்கின்றன. இதுவரை யாழ் மாவட்டத்துக்கு எந்தவித ஒரு சிறு துரும்ப கூட அவர்கள் அபிவிருத்தி செய்யவில்லை. எல்லாம் தல்லாம் என்று சொல்கின்றார்கள். தல்லாம் அதாவது குடிகாரன் போ பேச்சு விடிந்தால் போச்சு என்ற மாதிரி தல்லாம் தல்லாம் நீங்கள் தாருங்கள் என்ற மாதிரி தான் அவை அரசாங்கத்துடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது. இங்கு ஆளுந்தரப்பு அரசியல்வாதிகள் ஒவ்வொரு கூட்டத்திலும் முன்கூட்டியே திட்டமிடல் திட்டமிடல்கள் சம்பந்தமாக கேட்கின்றார்கள். அதாவது அண்மையில் நடந்த நல்லூர் பிரதேச சபை கூட்டத்தில் அரசாங்க உத்தியோகத்தர்களிடமிருந்து ஏதாவது ப்ரப்போசல் உங்களிடம் இருக்கின்றதா? ப்ரப்போசல்கள் அவர்கள் கொடுத்தால் இவர்களிடம் காசு இல்லை, இவர்கள் ஒதுக்க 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 போகிறோம் என்று சொல்கின்றார்கள். இதுவரை நிதிகள் ஒதுக்கவில்லை. அவ்வாறு இவர்கள் ஒதுக்காமல் எவ்வாறு ப்ரப்போசல்களை கேட்கலாம்? சாதாரணமாக ஒரு அரசாங்கம் தன்னுடைய அரசாங்கத்துக்கு கீழே இருக்கின்ற அரசாங்க அதிகாரிகளிடம் நோமலாகவே சாதாரணமாகவே இந்த ப்ரப்போசல்களை கேட்கலாம். இதை விட்டு விட்டு ஒரு பெரிய ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் செய்கிற ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்று சொல்லி எல்லா அரசாங்க அதிகாரிகளையும் அவர்களுடைய வேலைகளை மினைக்கடுத்தி கூப்பிட்டு அரசியல்வாதி ஏனைய அரசியல்வாதிகளையும் கூப்பிட்டு பெரிய ஒரு கூட்டம் செய்து அங்கு பெருந்தொகை பணத்தை செலவழித்து உங்களிடம் ப்ரப்போசல் இருக்குதோ என்று கேட்கின்றார்கள் என்று சொன்னால் இதை விட ஒரு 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 வேலை எங்குமே இல்லை என்றுதான் நாங்கள் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே சிறப்பம்சம் என்னவென்று சொன்னால் நாடாளுமன்றத்தினுடைய ஆளுந்தரப்பு உறுப்பினர்கள் உத்தியோகர்களிடத்திலும் சிறப்பு ப்ரப்போசல் இருக்கிறார் என்று கேட்கின்றார்கள் என்று சொன்னால் அது ஒரு சிறப்பு அம்சமாகத்தான் காணப்படுகின்றது.
எனவே இது ஒரு கேட்பதற்கு நியாயமான கோரல் அல்ல என்றுதான் காணப்படுகின்றது. இந்த சூழ்நிலையிலே ஆளுந்தரப்பு எம்பிக்களும் எதிர்த்தரப்பு எம்பிக்களும் அங்கு கருத்து முரண்பாடுகளுக்கு உட்படுகின்றார்கள். உதாரணத்துக்கு அண்மையில் நல்லூர் பிரதேச சபையில் நடந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஆளும் தரப்பினரை பிரித்து மேய்ந்திருக்கின்றார். எனவே இந்த சந்தர்ப்பத்தில் ஆளும் தரப்பும் அர்ச்சுனா ராமநாதன் போன்ற ஏனைய அரசாங்கம் சாராத நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் கடும் கருத்து முரண்பாடுகளும் மோதல்களும் ஏற்பட்டன. இந்த நிலையில அந்த இருவர்களுடைய கருத்து முரண்பாடுகளையும் பார்வையாளர்களாக பார்ப்பதற்காகத்தான் பார்ப்பதற்காகத்தான் அரசாங்க உத்தியோகத்தர்கள் அங்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அரசாங்க உத்தியோகத்தர்கள் இந்த செயற்பாட்டை பார்த்து கடுமையான விசனங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். எங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கின்றது, அந்த வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு இங்கே கூப்பிட்டு நீங்கள் சண்டை பிடிப்பதையா பார்க்கிறது என்று சொல்லி இங்கு அந்த அரசாங்க உத்தியோகத்தர்களால் கடுமையான விமர்சனங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதும் ஒரு சிறப்பு அம்சமாகும். எனவே நாங்கள் முடிவாக பார்க்கின்ற போது ஆளும் தரப்பு இந்த மாதிரியான அதாவது வாய்ச்சவாடல்களைத்தான் வெளிப்படுத்துகின்றதே தவிர அதுதெல்லாம் இதுதெல்லாம் என்று சொல்லி வருகின்ற கருத்துக்களை வெளிப்படுத்துகின்றதே தவிர உள்ளூராட்சி சபை உள்ளூராட்சி தேர்தலை இலக்காக வைத்துத்தான் இந்த பிரதேச ச பிரதேச மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறுகின்றது என்பது வெளிப்படையாக தென்படுகின்றது.